Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி quality nursery garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்டிலைசர்ஸ், அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் நம்மளோட மல்லி செடிக்கு தான் பார்க்க போகிறோம். என்ன ஃபர்டிலைசர் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த செடியில் பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் உங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற மல்லி செடியிலையும் நிறைய மொட்டுக்கள் வைக்கும். இப்போ சீசன் ஆரம்பிச்சிடுச்சு. மார்ச்லேருந்து வெயில் வர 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 மல்லி செடியிலையும் நிறைய மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருங்க. ஆனால் எனக்கு வர கமெண்ட்ஸ் எல்லாம், சிஸ்டர் மல்லி செடியில் நிறைய துளிர் எடுக்குது, ஆனால் மொட்டுக்களே வைக்க மாட்டேங்குது. அதே மாதிரி துளிரே வந்துட்டு சில நேரத்தில் வரவே மாட்டேங்குது, வச்சது வச்சபடியே இருக்குது செடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த ஃபர்டிலைசரை கொடுத்து பாருங்கள், செடியில் நிறைய மொட்டுக்கள் கண்டிப்பாக வைக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஃபர்டிலைசரை நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கால்வாசி தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. கூடவே வந்துட்டு கேஸ் அடுப்பில் வச்சு கேஸை பற்ற வச்சுட்டு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது ஆலி விதைன்னு சொல்லக்கூடிய ஃப்ளாக்ஸ் Seeds தான் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு 2 கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க அந்த தண்ணியில். அதுக்கு அடுத்தது பொருள், முக்கியமான பொருள் நான் சேர்த்துருக்கிறது ரோஸ்மேரி. செடியிலேருந்து நான் இலைகளை பறித்து அதை காய வச்சு அதை தான் வந்துட்டு நான் இப்போ சேர்த்துருக்கேன். சப்போஸ் எங்ககிட்ட ரோஸ்மேரி செடி இல்லை சிஸ்டர் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற நாட்டு மருந்து கடையிலையோ இல்லை டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயோ ரோஸ்மேரி பவுட்ரே இலையை விற்கும். பவுட்ரு இல்லைனா இலை ரெண்டுத்தில் எது ஒன்றாலும் விற்கும். ஒரு 20 ரூபாலேருந்து 30 ரூபா இருக்கும் நாட்டு மருந்து கடையில். அங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். அங்கே வாங்கிட்டு இந்த மாதிரி 2 பொருளையும் ஒன்றா சேர்த்து நல்லா தண்ணியில் ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சுருங்க. ரோஸ்மேரி வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்தா போதும், நல்ல ஒரு வாசனை இருக்கும். அதே மாதிரி அதை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்தா போதும். இப்போ இது கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம இன்னொரு பொருள் என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தான். ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை எடுத்து அந்த தண்ணியிலேயே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க.
இப்போ இது கொதிக்க வர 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 நல்ல வீடு நல்ல ஸ்மெல் இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். அப்போ வந்து அந்த ஃப்ளாக்ஸ் சீட்லேருந்து ஒரு ஜெல்லி மாதிரி ஃபார்ம் ஆகும். இப்போ இதை ஃபஸ்ட்டு வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு நான் இந்த தண்ணியை ஓரமாக வச்சுட்டு திருப்பி இதே அளவில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டேன். ஒரு 2-3 வாட்டி நம்ம கொதிக்க வைக்கும்போது அந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ்லேருந்து ஜெல்லி டைப்லேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும். அதுக்குள்ளேயே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் கஞ்சி தண்ணி எடுத்திருக்கேன். சப்போஸ் நீங்கள் கஞ்சி தண்ணி வைக்காதவங்களா இருந்தால் அரிசி கழுவுற தண்ணி எடுத்துக்கோங்க. கூட சேர்ந்து முட்டை வேக வச்ச தண்ணியும் எடுத்துக்கிட்டேன். சப்போஸ் நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணியும் எடுத்துக்கோங்க. ஸோ இதை எடுத்துட்டு இப்போ வந்துட்டு மறுபடியும் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸோட லிக்விடை சேர்த்தாச்சு. இப்போ திருப்பி நம்ம ஃப்ளாக்ஸ் சீட்ஸோட லிக்விடை கொதிக்க வச்சோம் பாருங்கள் ரெண்டாவது வாட்டி, அதையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா ஜெல்லி மாதிரி ஆகிட்டுருக்கோம். இப்போ இந்த வேஸ்ட்டை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இந்த வேஸ்ட்டு தான் நம்மளுக்கு சூப்பராக ஃபர்டிலைசராக ஆக போகுது. இந்த வேஸ்ட்டை வந்துட்டு நல்லா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. ஒன்றும் பாதியமாக தான் அரையும், ரொம்ப மைய அரையாது. ஸோ அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ அதே வந்துட்டு அந்த ஏர்டைட் கண்டெய்னர்லேயே சேகரிச்சுக்கோங்க. ஸோ சேகரிச்சுட்டு நல்லா குலுக்கிட்டு ஒரு 2லேருந்து 3 நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்ருங்க. மூணாவது நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ்லேருந்து ஒரு எண்ணெய் மாதிரி பிரிஞ்சு அதெல்லாம் மேலே தங்கியிருக்கும். அந்த ஃபர்டிலைசரோட எசன்ஸ் வந்துட்டு அடியில் தங்கியிருக்கும். இப்போ இதை நீங்கள் 2 மடங்கு, அதாவது 2 லிட்டர் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா 10 மடங்கு தண்ணி கலந்துக்கங்க. கலந்துட்டு அப்படியே ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி விடுங்க. சின்ன செடியாக இருந்தால் மல்லி செடி ஒரு மக்கும், பெரிய செடியாக இருந்தால் 2 மக்கும் ஊற்றி விட்டுருங்க. சரிங்களா? இதை வந்துட்டு நீங்கள் ஃபாயிலர் ஸ்ப்ரே கூட பண்ணலாம். நல்லா வடிகட்டிட்டு அதை வந்துட்டு நீங்கள் இலை வழியாக தண்டு பகுதியிலலாம் தெளித்து விடலாம். நான் இன்றைக்கி வேர் வழியாக மட்டும்தான் கொடுக்குறேன். ரிசல்ட் வந்துட்டு உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற இந்த ஃப்ளாக்ஸ் Seeds வந்துட்டு potassium, magnesium, sulphur, carbon, iron இப்படின்ட்டு பல வித சத்து வந்து இதில் இருக்குது. அடுத்தது நம்ம சேர்த்துருக்கிற ரோஸ்மேரியில் வந்துட்டு மெக்னீஷியம் சத்து நிறைய இருக்குது. கருவேப்பிலையில் பொட்டாசியமும் மெக்னீஷியமும் இருக்குது. கூட சேர்ந்து நம்ம முட்டை ஓடு தண்ணி சேர்த்துருக்கோம், அதில் வந்துட்டு கால்சியம் இருக்குது. அரிசி கழுவுற தண்ணி அப்படி இல்லைன்னா கஞ்சி தண்ணி சேர்த்துருக்கோம், அதில் வந்துட்டு ஸ்டார்ச் கண்டென்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு கலவையாக உருவாகி அதுலேருந்து அதோட நியூட்ரியன்ஸை வெளியே கொடுத்து ஸ்லோ ரிலீஸ் ஃபர்டிலைசராக ஆயிட்டு நிறைய மொட்டுக்கள் வைக்கும். இதை எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 15 நாளைக்கு ஒரு முறை சாயந்தரம் டைமில் கொடுத்து விடுங்க. ரிசல்ட்டு உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ஃபர்டிலைசரை ட்ரை பண்ணி பாருங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணிருக்கோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு 12 மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து 12 மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.